வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபர்ஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. மானிப்பாய் பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியை ஒரு காடித்தனமான கட்சி என்று தெரிவித்ததால் அங்கு பெரும் குழப்பம் நேற்று ஏற்பட்டுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வு தவிசாளர் ஜெசீதன் தலைமையில் நேற்று ஆரம்பமானது. அதன்போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
மாறி மாறி கட்சி. ஒரு கட்சியில நேசிங்க முதல். நீங்க யாரு? முதல் நீங்களே நேசிங்க ஒரு கட்சியை. எத்தனை கட்சி உங்களுக்கு? இதோட நாலாவது கட்சி. அடுத்தது எந்த கட்சின்னு தெரியாது. உங்க வருமானம் எல்லாம் வாங்கிக்க வேண்டிய ஜேபிக்கு யார கதைக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்ல. தவிசாளர் இதை நீங்க ரமணன் பொறுப்புல விட்டுட்டு இருக்கிறீங்க. இப்ப இவரை கதைக்கிறதுக்கு என்னென்ன கட்சி கதையெல்லாம் அவர் கதைக்கலாம்? அவர் என்னென்னு கதைக்கலாம்? ஜேபிக்கு பிரச்சனை அவர் என்னன்னு கதைக்கலாம்? அவர் என்னென்னு கதைக்கலாம்? கட்சி நீங்க சொல்லணும் தவிசாளர் அவர்களே. இங்க கட்சி கதை கதைக்கிறேல.
இருபது மாணவர்களுக்கு குறைவான நானூற்றி ஆறு பாடசாலைகளும் முப்பது மாணவர்களுக்கு குறைவான எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடசாலைகளும் உள்ளதாக ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் வருகை தந்த ஜனாதிபதி தனது விசேட உரையில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொன்னூற்றி எட்டு பாடசாலைகளில் ஒரு மாணவனும் இல்லை. நூற்றி பதினைந்து பாடசாலைகளில் பத்து மாணவர்களுக்கு குறைவு. இருபது மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் நானூற்றி ஆறு உள்ளன. முப்பது மாணவர்களுக்கு குறைவான எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு பாடசாலைகளும் உள்ளன என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
පාසල් එකසිය පහළොවක් තියෙනවා ළමයි දහයට වඩා අඩුයි. පාසල් හාරසිය හයක් තිබෙනවා ළමයි විස්සට වඩා අඩුයි. පාසල් හත්සිය පනස් දෙකක් තිබෙනවා ළමයි තිහට වඩා අඩුයි. පාසල් එක්දාස් එකසිය හතලිස් එකක් තිබෙනවා ළමයි හතලිහට වඩා අඩුයි. පාසල් එක්දාස් පන්සිය හයක් තිබෙනවා ළමුන් පනහට වඩා අඩුයි. ඒ කියන්නේ අපේ මුසු මුළු පාසල් පද්ධතියෙන් සියයට පහළොවක ළමයි පනහට වඩා අඩුයි. හොඳ දේ තත්ත්වේ. ඒ විතරක් නෙවෙයි, තවත් එකක් අපි විග්‍රහ කරමු. ළමයි සීයට වඩා අඩු පාසල් සංඛ්‍යාව. පාසල් තුන්දාස් එකසිය හතලිස් හතරක ළමයි සීයට වඩා අඩුයි.
நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார்.
இதன்போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களால் தொடுக்கப்பட்ட மாநகர சபை பாதை ஒன்றினை மூடியமை தொடர்பான விவாதத்தின் போது யாழ் மாநகர சபை மற்றும் பிரதேச சபைகளால் பாதைகளின் ஓரம் கொட்டப்படுகின்ற குப்பைகளை ஒழுங்காக அப்புறப்படுத்தப்படுவதில்லை என்ற கருத்தினை பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பான முறையில் நான் தெரிவித்த போது அங்கே வரவழைக்கப்பட்டிருந்த கட்சி சார்ந்த உள்ளூராட்சி சபை தவிசாளர்கள் அந்த சபையின் நாகரிகம் தெரியாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய என்னை இழிவான சொற்களால் வெளியே போடா நாயே என்ற விதத்தில் பொருள்பட விழித்திருப்பதானது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம், அதே நேரம் ஒரு பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட வேண்டிய கௌரவம் இரண்டினையும் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது.
இதன் அடிப்படையில் அடிப்படையில் சுற்று நிரூபத்தின் வரம்புகளை மீறி ஜனாதிபதி தலைவரை தெரிவு செய்திருப்பதும் அவர் உள்ளூராட்சி சபை தவிசாளர்களை அழைத்திருந்ததும் அதே நேரம் அதே தவிசாளர்கள் முறைகேடாக நடந்தபோது அந்த கூட்டத்தினை ஒழுங்காக நடத்தி செல்லாததும் ஒரு பாரிய குறைபாடாக நான் கருதுகிறேன்.
யாழ்ப்பாணத்தில் பத்து வயது சிறுமியை தகாத முறைக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் அறுபத்தி இரண்டு முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஒரு காவல்துறை காவல் பிரிவுக்குட்பட்ட வேலணை துறையூர் பகுதியில் குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஜூஸ் வாங்குவதற்கு கடைக்கு சென்ற போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை எண்பத்தி ஒரு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு தொடர்பாக நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வெள்ளிக்கிழமை இரண்டு மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நேற்று தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவர் உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்ப பிணக்கு தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த கைதியொருவரே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். விசாரணைகளுக்காக சந்தேக நபர் ஒருவரை கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். நேற்று மதியம் பன்னிரண்டு எட்டு மணி அளவில் தான் அணிந்திருந்த சாரத்தின் ஒரு பகுதியை கிழித்து சுருக்கி கட்டி உயிரை மாய்த்து கொண்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவில் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை எதிர்வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இந்திய இழுவை படகினையும் அதிலிருந்து ஏழு இந்திய மீனவர்களையும் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அதன்படி மாலைதீவு ஜனாதிபதி முகமது மொய்சுவின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி மாலத்தீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார்.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.